ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Okay, okay, okay. சமையல் வேலை நல்லா இருக்கு. மகேஷே, மகேஷ், ஒரு அடுப்பில் வந்து தோசை வைக்கணும். சாம்பார், சாம்பார் ரசம். ராஜி, உனக்கு தோசை வேணுமா? காலை வணக்கம் சகோதரி, my family YouTube. வணக்கம் வணக்கம் அண்ணா.
காலைல வேலைக்கு கிளம்பியாச்சு, சமையல் பண்ணிட்டு இருக்கேன். லைக் போட்டேன், ஓகே, நன்றி நன்றி. 9 மணிக்கு போகணும். அதான் பசங்களுக்கு வேற இன்னைக்கு உடம்பு சரியில்லை, பக்கத்துல தான் இருக்கா, அதான் அவங்களுக்குலாம் கஞ்சி சாதம். மகேஷ் கூட அவருக்கு கஞ்சி வச்சிருக்கேன், குடிக்கட்டும். ரசம் வந்து வச்சிருக்கேன். மதியத்துக்கு வந்து ரசம் சாதம், இப்போ வந்து காலைக்கு சாம்பார் தோசை. மகேஷ் எந்திரி, இந்த கஞ்சியை குடி, நான் கிளம்புறேன் வேலைக்கு. போகும்போது போட்டு விடுவேன் டீ. ம்
என்ன சட்னி?
சட்னி இல்லை, சாம்பார்.
இதுல போய் சாம்பார் வைக்கிறீங்க?
சாம்பார் பிடிக்குமா பிடிக்காதா? சாம்பார் பிடிக்குமா பிடிக்காதா?
இதுல
நன்றி. ஏதோ ஃபோன் வர மாதிரி இருக்கு. லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடாதவங்க லைக்கை போடுங்க. புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சேனல் பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் ஊத்தட்டா?
ஊத்து ஊத்து.
மகேஷுக்கு தோசை வேணுமா கஞ்சி வேணுமா? மகேஷே இங்க வா, எந்திரிச்சு வா. சிரிப்பா போட்டு வேலைக்கு கிளம்பி போயிட்டு இருக்கு. ஏய் என்ன ராஜே என்ன?
என்ன?
ஆ ஏன் அத்தை வீட்டுக்கு போறியா? அத்தை வீட்டுக்கு போனா சரியாயிருமா? சகோதரி எனக்கு 2 நைஸ் தோசை. சரி சரி, கண்டிப்பா சாப்பிடுவாங்க. நைஸ் தோசை தானே.
எண்ணெயே ஊற்றாம கடுகை போட்டேன், இங்கே பேசுகிறேன்னு சொல்லுங்க. சாம்பார் தாளிச்சிட்டு அந்த சட்டியில் என்ன இருக்கும் பார்த்தீங்களா? இங்கே பேசிக்கிட்டே இருந்துட்டு அதெல்லாம் கொடுக்க கூடாது. அப்படியே நான் வந்து தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். தோசை ஊத்தட்டா என்ன வேணும் மகேஷ்? தோசை வேணுமா கஞ்சி வேணுமா? நான் என்னைய உயிரோட கொன்றுவீங்க. சூப்பர், அருமை. Okay okay. பசங்களுக்கு வந்து என்ன ரீபாஷ் என்ன ரீபாஷ் புரியலையே. என்னைய ஒரு வழி ஆக்கிருங்க. இந்த பிள்ளைகள் வந்து உடம்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னைய ஒரு வழி பண்ணிருங்க பசங்க. பொண்ணெல்லாம் ரொம்ப மோசம். கையில சுட்டுட்டு நல்லா பொத்துட்டு கையே தோசை கல்லுல. நல்லா தோசை கல் கையில சுட்டு விட்டுட்டு. லைக் போடாதவங்க லைக்கை போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன இங்க சும்மா ஆனா தானே புரியல எனக்கு. போதுமா தோசை வேணுமா? அவ்வளோ வேலை முடிஞ்சிட்டு. கையில சூடு வாங்கினதான் இல்லை புரோக்கர். என்னமோ நீங்களே பேசிக்கிறீங்க, எனக்கு புரியலப்பா. அவ்வளோதான். சாப்பாடு மட்டும் டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு எவ்வளோ காலையில் எந்திரிச்சு எவ்வளோ வேலைன்னு பார்த்தீங்கன்னா, கையில் வேற சுட்டது தான் மிச்சம். காலைல எந்திரிச்சு வந்து சோறாக்கிட்டு அப்புறம் வந்து கஞ்சி வச்சுட்டு, என் பொண்ணுக்கு வந்து இப்போ உடம்பு சரியில்லை. பொண்ணுக்கும் பையனுக்குமே ஊர்லேருந்து வந்ததுலேருந்து உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு கஞ்சி வச்சுட்டு மதியத்துக்கு சாதத்துக்கு ரசம் வச்சுட்டு அப்புறம் காலைல இட்லிக்கு வந்து சாம்பார் எல்லாம் வச்சு வச்சுட்ருக்கேன். பசங்க இவ்வளோ இருக்கிறனால வீட்டில் இவ்வளோ சமையல் பண்ணுறேன். சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல. நானும் 10 மணி ஆகும் சாப்பிட. இந்த இருங்க, தோசை சுட்டு வச்சுருக்கேன். இது சாம்பார், அப்புறம் இது வந்து ரசம். இப்போ இங்கே வந்து என்ன இருக்குன்னா சாதம் இருக்குது. எல்லாமே வடித்து வச்சுருக்கேன். இப்போ நான் டீ வந்து எடுத்துகிட்டு போவேன். கஞ்சி வச்சுருக்கேன். கஞ்சி வந்து என் பொண்ணுக்கு. அதிலே இப்போ 2 கிளாஸ் குடிச்சிட்டு போக வேண்டியது. அது வந்து ரொம்ப நைஸாக வச்சுட்டேன்னா தண்ணியாக இருக்கும். அதில் 2 கிளாஸ் குடிச்சிட்டு இப்போ வேலைக்கு போயிடுவேன். லைக் போட்டேன் சிஸ்டர், ரொம்ப நன்றி. அப்புறம் ஒரு 11 மணிக்கு மேலே தான் தோட்ட வேலையில் பசிக்கும். அதுக்கப்புறம் வந்து சாதம் எடுத்துகிட்டு போவேன், அதை சாப்பிடுவேன். நல்லா வந்து தோசைக்கல்ல நல்லா கோடு கழிச்ச மாதிரி நல்லா சுட்டு விட்டுட்டு. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பியாச்சு. கஞ்சி ஊற்றட்டா? கஞ்சி கொடுத்துட்டு மாத்திரை கொடுத்துட்டு கிளம்புவோம். பீரோவில் திறந்தா வந்து சேலையாக விழுவுற மாதிரி பாத்திரத்தை தொட்டாலே பாத்திரமா விழுகுது நிறைய. யூடியூப் சேனலில் இருந்து பைசா வந்துருச்சா சிஸ்டர்? லைக் போட்டேன் சிஸ்டர். யூடியூப் சேனல்லேருந்து பைசாலாம் வரல. நானும் மானிட்டேஷனே அப்ளை பண்ணலையே. இன்னும் எனக்கு வாட்ச் அவரும் வரல. மானிட்டேஷன் நான் இன்னும் அப்ளை பண்ணலை. இன்னும் பைசாவும் வரலப்பா. மானிட்டேஷனே நான் அப்ளை பண்ணலையே. இன்னும் நான் என்னைக்கு அப்ளை பண்ணி பைசா வர்றதுக்குலாம் நீ எத்தனை வருஷம் ஆகுதோ மாதம் ஆகுதோ தெரியல. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். லைக் போடாதவங்க லைக் போட்டு விடுங்க. கையில் சுட்டது ரொம்ப காந்துது. ரொம்ப நாள் ஆகுமா சிஸ்டர்? இன்று ஓட்டு எண்ணிக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க சகோதரி? ஆதரவு யாருக்கு? யாரு யாரு ஜெயிச்சா நம்மளுக்கு என்னென்ன, நம்ம உழைச்சாதான் நம்மளை பார்க்க முடியும் நம்ம குடும்பத்தை. போதுமா?
போதும்.
ஒரு கிளாஸ் குடிச்சு என்னத்தை காணோம்?
யார் ஜெயிச்சாலும் நம்ம உழைக்கணும்ப்பா, அது ரொம்ப முக்கியம். இங்கே வந்து திருநெல்வேலியில் வந்து நாங்கள் எங்கள் 4 தொகுதிக்கு என்ற இடங்கன்னு பக்கத்தில் தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் தான், ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்குது. நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அரை கிலோமீட்டர் தான் அந்த ஓட்டு எண்ற இடம் வந்து ஒரு கவர்மெண்ட்டு காலேஜாக ஸ்கூலான்னு தெரியல அங்கே வச்சுருக்காங்க. அங்கே அன்றைக்கி செம்ம கூட்டமாக இருக்கும். ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளாக ஆகும். அதுக்கப்புறம் $100 ரீச் பண்ணணும்ல, அதெல்லாம் ரொம்ப நாளாக ஆகிரும்ப்பா. யூடியூப் வந்துட்டா எல்லாமே ரொம்ப முக்கியம். உழைத்தான் சோறு. ஆமாம் ஆமாம், உழைத்தாதான் சோறு. வந்து யூடியூப்பில் வர வர ரொம்ப பொறுமை எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் இருந்தால் தான் அதெல்லாம் பண்ண முடியும். கோவம் வரக்கூடாது, என்ன சொன்னாலும் பொறுத்துட்டு போகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், யாரையும் வந்து பேசக்கூடாது. ஏதோ கமாண்ட் கொடுத்தாங்கன்னா அவங்கள வந்து கோவமாக பேசக்கூடாது. அதுக்கப்புறம் யூடியூப் சம்பளம் வர வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருக்கும். நம்ம வேகப்பட்டு நம்ம டெலீட் பண்ணால் நம்மளுக்கு தான் அது வந்து நஷ்டம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது யூடியூப்பில். ஓட்டு என்ற இடம் திருநெல்வேலியில் வந்து இங்கன தான் இருக்குது. இங்கே உள்ள 4 தொகுதின்னு சொன்னாங்க. அது எந்தெந்த ஏரியாலாம் எனக்கு தெரியாதுப்பா. ஆனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஏகப்பட்ட போலீஸ் எனி டைம் பாதுகாப்புக்கு இருந்துச்சு. கேமரா சுற்றி ரோட்டில் இருந்து அங்கே வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் கேமரா பாதுகாப்போடு தான் ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்கிட்ட ஆக போதில்ல ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் அந்த வழியில் உண்மை ரொம்ப பொறுத்து போகணுமா? ஆமாம் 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 ஆமாம். ஒரு வீடியோ எடுத்து நம்ம போடுறோம். உண்மைதான் சகோதரி, நான் சும்மா தான் கேட்டேன். ஓகே ஓகே, ரொம்ப பரவாயில்ல பரவாயில்ல. பொறுத்து போகணும்னா எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு வீடியோஸ் வந்து நம்ம போட்டு அப்லோட் பண்ணுறோம். இப்போ அது வியூஸே போகாது. ஆனால் அதில் உண்மையாக நம்ம கஷ்டப்பட்டிருப்போம், வியூஸே போகாது சில வீடியோ. அப்போ என்ன செய்வோம், நம்ம கோவம் ஒரு சில டைம்லாம் கோவம் வந்து நான் டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் 2 நாள் கழிச்சு அதே வீடியோ அப்லோட் பண்ணுவேன். யூடியூப் சேனல் ஆரம்பித்த புதுசில் அப்படிலாம் வந்து பண்ணவே கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரே கண்டென்ட், எந்த கண்டென்ட் நீங்கள் எடுக்கிறீங்களோ அது ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே கண்டென்ட்டாக நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் ரீச் கிடைக்கும். அந்த கொலாபரேஷனாக எல்லா கண்டென்ட்டையும் உள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா, நான் அந்த மாதிரி தான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். நான் வில்லேஜில் தான் இருக்கேன், கிராமத்து இந்த தோட்ட வேலைகளுக்கெல்லாம் போவேன். நான் அப்பயே ஃபஸ்ட்டு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் பொழுதே நான் வந்து இதை யோசனை பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே நான் கொண்டு வந்து என்னோட சேனல் உண்மைக்குமே இப்போ ரீச் கிடச்சிருக்கும். நான் ஃபஸ்ட்டு வில்லேஜ் சமையல்னு சொல்லி அப்படி ஆரம்பித்தேன். அப்புறம் காமெடியை கொண்டு வந்து உள்ளே போட்டேன். அப்புறம் மறுபடியும் தான் இதை வந்து நான் வந்து உண்மையாக வேலை பார்க்குறத வந்து போட ஆரம்பித்தேன். அதனால் அப்படி வந்து யாருமே செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன கண்டென்ட் போடுறீங்களோ அதை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே தான் போடணும். நான் எல்லாத்தையும் கொலாபரேஷன் பண்ணி போட போய் தான் என்னோடய சேனல் கொஞ்சம் இடையில ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ பரவாயில்லாமல் போகுது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல வந்து வாட்ச் அவர் கொண்டு வந்துடுவேன். அப்புறம் அதுக்கப்புறம் தான் இன்னும் கஷ்டம். இந்த டாலர்லாம் ஆட் பண்ணுறதெல்லாம் இன்னும் கஷ்டம்தான். என்ன பண்ணுற?
டிவி போகும்போது போட்டு விட்றேன். நான் ஒரு வருஷம் ஆக போகுது. நாளையோட ஒரு வருஷம் ஆக போகுது. நாளைக்கு என்னோட பிறந்த நாள் ஜூன் 5. ஆமாம், நாளைக்கு தான் என்னோட பிறந்த நாள். கரெக்டாக என் பிறந்த நாள் அன்னைக்கு தான் போன வருஷம் நான் ஆரம்பித்தேன். இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது. நாளையோட ஒரு வருஷம் ஆக போகுது.
நாளைக்கு
ம், ஆமாம், நாளைக்கு பிறந்தேன்.
14.
Okay bye sister. Okay okay, bye bye. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நாளைக்கு எனக்கும் பிறந்த நாள். என்னோட யூடியூப் சேனலும் ஒரு வருஷம் பிறந்த நாள். எவ்வளோ கஷ்டங்கள் வந்து இதில் வந்து கடந்திருக்கோம்னா, அவங்க பேசுகிற விதம் தான் ஒவ்வொன்று விஷயமும் பேசும் பொழுது. யூடியூப்ல வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம ஒன்று வந்து எப்படி ஒரு நல்ல ட்ரெஸ் வந்து நம்ம இப்போ வந்து இந்த சட்டை போட்டு நான் வந்து இதில் வந்து இருக்கேன். நான் வேலைக்கு போகிறேன், இந்த சட்டை நான் போட்டிருக்கேன். ஆனால் வந்து ஒரு சேலை கட்டி ஒரு வீடியோஸ் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக ஒரு பட்டு சேலை கட்டி எங்கேயோ வெளியில் ஒரு கோயிலுக்கோ ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போடும்போது அந்த வீடியோ உள்ளே கொண்டு வந்து போட்டோம்னா அப்படியே உடனே கேட்பாங்க, அப்போ நல்லா சம்பாத்தியம் வந்துட்டு போலம்பாங்க. இந்த கம்மலுக்கு கூட சொன்னாங்க, ஜிமிக்கி கம்மல் போட்டிருக்கிறதுக்கு. இது வந்து எதுக்கு நான் போட்டேன்னா, போன வாரம் எங்கள் கல்யாண நாள், அப்போ கோயிலுக்கு போகிறதுக்காண்டி இந்த கம்மல் நான் போட்டிருந்தேன். இன்னும் நான் கழட்டி வைக்கல, அப்படியே போட்டிருக்கேன். வந்து அதுக்கு உடனே சொல்லிடுவாங்க, நல்லா கம்மல்லாம் மினுமினுங்குது, நல்லா நடித்து சம்பாரிச்சிட்டிங்க போல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால நிறைய கமாண்டு இந்த ஒரு வருஷத்துல ஏகப்பட்ட கமாண்டு. போடி வாடி என்னென்ன, நீலாம் யூடியூப்புக்கு சாவக்கேடு, இதெல்லாம் ஒரு மூஞ்சா, உனக்கெல்லாம் எதுக்கு இது தேவை, ஏகப்பட்ட கமாண்ட் வந்து இந்த ஒரு வருஷத்துல வந்துட்டு. அதெல்லாம் எல்லாத்தையுமே கடந்து வந்தாச்சு ஒரு வருஷம். அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஓகே ஓகே, தேங்க்ஸ்ப்பா, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நானும் வேலைக்கு கிளம்புறேன். வேலை 9 மணிக்குனா 9 மணிக்கு உள்ளே இருக்கணும். மணி 8:50 ஆயிடுச்சு. நான் இன்னும்
ஆறு.
தெரியாதா சிஸ்டர்? புரியலையே. சந்தோஷ், சந்தோஷம் பேரை வந்து தப்பாக வேற படிச்சுக்கிட்டு இது வேற அசிங்கப்பட வேண்டியதாக இருக்கும்.
தெரியாது தெரியாது. அவங்க ஒரு சேனல் வச்சிருந்தா உங்க யூடியூப் சேனல் மேன்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சகோதரி. ரொம்ப நன்றிண்ணா. அது வந்து எப்படின்னா, அந்த சில பேர் சேனல் வச்சுக்கிட்டே நம்மளுக்கு வந்து பேட் கமெண்ட் பண்ற பட்சத்தில் அது இதுல கண்டுபிடிக்க முடியாது. லைவ்ல வந்து நம்ம போய் கண்டே பிடிக்க முடியாது. அந்த இது இருக்குல்ல, நம்ம கமாண்ட் வந்து வீடியோ ஷார்ட்ஸ்ல போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களோட ஐடிக்கு போகும். அப்போ வந்து கண்டுபிடிச்சிடலாம் அவங்க சேனல் வச்சிருக்காங்களா இல்லை எதுக்காக வச்சிருக்காங்க. நீங்கள் ரொம்ப பேட் கமெண்ட் பண்ணால் அவங்க ஐடியை வந்து நம்ம வந்து பிளாக் பண்ணலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம். யூடியூப் தரப்புல போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நிறைய ரீசன் இருக்குது. இப்போ கூட நான் முன்னாடி எனக்கு இப்போ லைவ்லையுமே ரொம்ப பேட் கமெண்ட் வரும். இப்போ வந்து ஒரு சிஸ்டர்கிட்ட கேட்டேன் நான், அதை வந்து எப்படி அந்த பேட் கமெண்ட் அவங்களே தடுக்கிறது எப்படின்னு பார்த்தாங்கன்னா, இதில் பேட் கமெண்ட் வர்றதுக்கு நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் லைவ் போட்டோன்னே ஆன் பண்ணி விட்டுறணும். ஆன் பண்ணி விட்டுட்டா அங்கேருந்து வரதே வந்து அவங்க தடுத்துருவாங்க. பேட் கமெண்ட் எதுவோ அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு எதுக்கு காட்டக்கூடாதோ சொல்லி அவங்களே அந்த ஐடியை வந்து இது பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்குது யூடியூப் தரப்புல. எல்லாமே ஒன்று ஒன்று. ஆனால் நிறைய கற்றுக்கிட்டாச்சு. படிக்கவே வந்து தெரியாது எனக்கெல்லாம். சேனல் ஆரம்பிக்கும் போது யூடியூப்குள்ளே உள்ளே போய் என்ன செட்டிங்ஸ்லாம் பண்ணான்னு கூட தெரியாது. அப்படியே அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக இப்போ எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டாச்சு. செல்லில் வந்து அனைத்தும் இப்போ இந்த யூடியூப் சேனல் வச்சு கற்றுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம்
எனக்கு வேண்டாம். ஆமாம் ஆமாம், எல்லாமே உண்மைதான். நீங்கள் என்னோட இதில் போய் நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் அன்னைக்கு உங்களோடது வந்து இதில் தான் பார்த்தேன். எனக்கு மெசேஜ் தனியாக பண்ணியிருந்தீங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இல்லை, என்னோட ஷார்ட்ஸில் போய் பண்ணுங்க. நான் உங்களோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நானும் வேலைக்கு கிளம்பியாச்சு. வேலையை போய் பார்ப்போம். வேலை 9 மணிக்கு நான் போகணும் வேலைக்கு. அவ்வளோதான், மணி 8:50 ஆயிடுச்சு. போயிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும்ல, 1/4 மணி நேரம் 10 நிமிஷம் நடக்க வேண்டியது இருக்கும். அப்புறம் வந்து இன்னும் சாப்பாடெலாம் எடுத்து லஞ்சு கூடையில் ஒயர் கூடையில எல்லாம் எடுத்து வச்சுட்டு போவேன். தண்ணி, சாப்பாடு, துண்டு, அருவா, அக்கா,
தண்ணி குடிச்சியா?
எல்லாருக்குமே பாய். தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டேன். தண்ணி எப்படியும் ஒரு 2 பாட்டில் தண்ணி. நான் கேட்டேன். என்ன கேட்டீங்க? நான் கேட்டேன்னு சொல்லலை. என்ன கேட்டீங்க? சொன்னனே நான். நீங்கள் தான் கேட்டீங்க. அதுக்கு தான் இவ்வளோ நேரம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதான் கண்டுபிடிக்க முடியாதான்னா கண்டுபிடிக்க முடியாது. இதில் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம இப்போ தனியாக வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணால் அவங்கள வந்து ஐடியில் போய் கம்ப்ளைண்ட்.
ஆஃபீஸ் போயிட்டே.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். சாயங்காலம் லைவில் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக பார்ப்போம். பாய் எல்லாருக்குமே பாய். லைக் போட்டுருங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டு விட்டு போங்க. பாய். என் பசங்களுக்கு மாத்திரைலாம் கொடுத்துட்டு நான் கிளம்பணும். அது கரெக்டான டைம் ஆயிரும். நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி யாருமே அதிக பேர் என்னோடய லைவில் வரவே இல்லை. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பாய்.